Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. முந்திரி பாதாம் ஹல்வா செய்யும்போது எப்போதும் ஒரே மாதிரியே செய்யாமல் இந்த முக்கியமான இன்க்ரீடியன்ஸை சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த முந்திரி பாதாம் ஹல்வா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ரெசிபி முந்திரி பாதாம் ஹல்வா. இந்த முந்திரி பாதாம் ஹல்வா பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவு பாதாம் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் ஹாட் வாட்டரில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா நல்லா வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்கின் வந்து நல்லாவே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தீங்கனாலே ஸ்கின் தனியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூட அரை கப் அளவு முந்திரியும் சேர்த்துருக்கேன். ஃபைனலாக இது கூட வந்து பால் ஏடு சேர்த்துருக்கேன் ஒரு கால் கப் அளவுக்கு. நீங்கள் பால் ஏடுக்கு பதிலாக வந்து ப்ளைன் கோவா இருக்கும் இல்லையா, அது சேர்த்து கூட நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு பேனில் சேர்த்து வந்து நல்லா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் குங்குமப்பூ இருந்ததுன்னா பாலில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதை வந்து கலருக்காக வந்து சேர்த்துக்கலாம். இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கலரும் நல்லா கொடுக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் தூளை பாலில் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கோங்க கலருக்காக. இல்லை அப்படின்னா ஃபுட் கலர் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு நான் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் சேர்த்தோன்னே இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டிங்க அப்படின்னாலும் அடிபிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கேர்ஃபுல்லாக வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய நெய்யை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நான் வந்து சேர்த்துப்பேன். நீங்கள் நெய் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா வந்து திக்காக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். நார்மலாக செய்யக்கூடிய முந்திரி பாதாம் அல்வாவை விட இந்த மாதிரி கொஞ்சம் பால் ஏடோ இல்லை பால் கோவாவோ இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And all then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.